சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் அதிமுகவை முந்திக் கொண்டு பல்வேறு சிறிய கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி அமைக்க பாரதிய ஜனதா முனைப்பு காட்டுகிறது. பன்னீர்செல்வம், தினகரன் ஆகியோர் கூட்டணியில் இணைந்தனர். சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவில் கரைக்கப்பட்டது. தேமுதிக, பாமகவுடன் பேச்சு நடத்தப்பட்டு வருகிறது. சமக இணைப்பு நிகழ்ச்சியில் ஒரு அம்சம் அனைவர் கவனத்தையும் ஈர்த்தது. அங்கே சரத்குமாருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், புகைப்படங்கள், வீடியோக்கள் அனைத்திலும் பாரதிய ஜனதா தலைவர்கள் பவ்யமாக அருகில் நிற்கின்றனர். கூட்டணி தலைவர்களுக்கு பிரதான இடம் கொடுக்கப்பட்டது. தேசிய அளவில் ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சி எதற்கு மாநில கட்சிகளிடம் இப்படிப்பட்ட பவ்யத்தை காட்ட வேண்டும்? தமிழகத்தில் மட்டுமல்ல, பல மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா இதே பாணி பவ்யத்தை காட்டி கூட்டணி முயற்சியை செய்து வருகிறது. அதற்கு பல காரணங்கள் உள்ளதாக பாரதிய ஜனதா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பீகாரில் அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா பக்கம் வந்தார். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மத்திய பிரதேசத்தில் ஜெயந்த் சௌத்ரியின் ஆர் எல் டியும் பாரதிய ஜனதா தலைமையிலான என் டி ஏ கூட்டணிக்கு வந்துவிட்டது. கர்நாடகாவில் ஏற்கனவே குமாரசாமியின் ஐக்கிய ஜனதா தளம் பாரதிய ஜனதாவோடு தான் இருக்கிறது. இதில்லாமல் ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக்கையும் பாரதிய ஜனதாவோடு கைகோர்க்க வைப்பதற்கான முயற்சியும் நடக்கிறது. இவை எல்லாவற்றிலும் அடிப்படை சரடு ஒன்றுதான். பாரதிய ஜனதா பெரியண்ணன் பாணியில் நடந்து கொள்ளாமல் இந்த சின்ன சின்ன கட்சிகளை கூட தம் கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் அது நிர்ணயித்துள்ள இலக்கு. பாரதிய ஜனதா சொந்தமாக முன்னூற்றி எழுபது இடங்களிலும் என் டி ஏ கூட்டணி நானூற்றுக்கும் அதிகமான இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அது. இந்த எண்ணிக்கையை அடைய வேண்டுமானால் வலுவான கூட்டணி கட்சிகள் வேண்டும். அவர்கள் அந்தந்த மாநிலங்களில் வெற்றி பெற வாய்ப்புள்ள கட்சிகளாகவும் இருக்க வேண்டும். அவர்களிடம் போதுமான ஓட்டு சதவீதம் இல்லாமல் இருக்கலாம். அங்கேயெல்லாம் பாரதிய ஜனதாவின் ஓட்டுகளும் அந்த கூட்டணி கட்சிகளோடு சேரும்போது நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இன்னொரு புறம் அவர்களின் ஓட்டுகள் பாரதிய ஜனதாவோடு இணையும் போது பாரதிய ஜனதா வேட்பாளர்களும் கணிசமாக வெற்றி பெறுவர். எல்லாவற்றையும் விட லோக்சபா தேர்தலில் அதிகபட்ச இடங்களை வென்றவர் என்ற வரலாற்று புகழ் ராஜீவுக்கே இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு லோக்சபா தேர்தலில் ஐநூற்று நாற்பத்தி இரண்டு இடங்களில் நானூற்று பதினான்கு இடங்களை கைப்பற்றியது காங்கிரஸ். இந்திரா மறைவுக்கு பின் ஏற்பட்ட அனுதாப அலையில் கிடைத்த அதிகபட்ச இடங்களாக அது கருதப்படுகிறது. அதையும் இப்போது உடைக்க வேண்டும் என்று நினைக்கும் பாரதிய ஜனதா அதற்காகவே சிறிய கட்சிகளுடன் பணிந்து போய் கூட்டணி அமைத்து வருவதாகவும் பாரதிய ஜனதாவினர் கூறுகின்றனர்.